வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கும் சார்.
ஆக்சுவலா வந்து எங்கள்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க, ஒரு மியூசிக் டைரக்டர் தான் வராங்க அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா ஒரு ஹீரோ வந்திருக்கீங்க நீங்க.
ஓகே.
What is this? நல்லா ஹீரோ மாதிரி ஸ்டைலிஷா ஸ்வாகா வந்திருக்கீங்க நீங்க.
ஓகே.
ஹீரோவா மியூசிக் டைரக்டரா?
மியூசிக் டைரக்டர் மட்டும்தான்.
ஆ
ஹீரோவா வந்துச்சு படம்லாம். பட் ஆனால் நான் பண்ண மாட்டேன், மியூசிக் மட்டும் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு 2016ல வந்துச்சு ஆஃபர்ஸ்.
ஓகே.
பட் வேண்டாம், பண்ண மியூசிக், ஆமாம், பண்ண மியூசிக் மட்டும் தான் பண்ணணும் அப்படின்ட்டு.
அப்படியா? ஏன் இப்படி ஒரு உறுதிமொழியோட இருக்கீங்க?
ஏன்னா
ஆக்டிங்லாம் வந்ததுன்னா நல்லா ஒரு பெரிய ஆக்டரா வந்திருக்கலாமே. இப்ப சோஷியல் மீடியாலே ஏகப்பட்ட பேர் ஆக்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும் போது நீங்க வந்து கண்டிப்பா வந்திருக்கலாமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, எனக்கு அது ஒன்று பண்ணுறதுக்கே அவ்வளோ இயர்ஸ் ஆச்சு, டைம் ஆயிடுச்சு. தென் ஃப்யூச்சரில் டெஃபினட்டாக பார்க்கலாம்.
இருக்கா அந்த chances?
யா, thank you.
Super bro.
ம்.
Bro எப்படி ப்ரோ, எப்போலேருந்து ப்ரோ ஸ்டார்ட் பண்ணீங்க ஆக்சுவலாக மியூசிக் பண்ண?
மியூசிக் ஆக்சுவலாக 2009ல் அதிலிருந்து என்ன ஒரு சின்ன டாட் தான். என்னென்னா, இப்போது நம்ம ஊர் சைட்லலாம் வந்து ஒரு லைட் மியூசிக்கில் வாசிக்கிறது தான் பெரிய விஷயமா பார்ப்பாங்க. அப்போ அந்த ஒரு 2007-8ல் அந்த மாதிரி. ஸோ அந்த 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 டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் கற்றுக்கணும், அவங்க ஒரு ilaiyaraaja சாங்கோ இல்லை ரஹ்மான் சார் சாங்கோ வந்து வாசிக்கணும். அது வாசிச்சா அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. பட் நான் என்னென்னா, எதுக்கு நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு வாசிக்கணும், நம்ம வாசிக்கிறத மற்றவங்களை கேட்க வைக்கணும்னு அந்த சின்ன வயசில் எனக்கு ஒரு 15 14 ஏஜஸில் அப்போ எனக்கு தோணுச்சு. ஸோ அப்போ அது மாதிரி நான் சும்மா சின்ன சின்னதாக ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் இதெல்லாம் கற்றுக்கிட்டு பண்ணேன். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு.
ஓகே ஓகே, நிறைய லைக் செல்ஃப் லேர்ன் பண்ணியிருக்கீங்க. dhonima படம் வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு படம். படம் பார்த்துட்டு சொல்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலான ஒரு படம் பார்த்துட்டு வரோம்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அதை கேரி பண்ணுறப்போ அதுக்குன்னு ஒரு மென்டாலிட்டி வேணும், அதுக்குன்னு நீங்கள் ஒரு மாதிரி கம்போஸ் பண்ணணும்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த படத்தினுடைய பணிகள் எப்போ ஆரம்பிச்சிச்சு?
பணி ஆக்சுவலாக ஒரு 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். என்னென்னா, எனக்கு சோல்ஃபுல்லான ஒரு மியூசிக் கொடுக்குறதுன்றது ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி டேரக்டர்ஸ் அவர் கொடுத்த இன்புட்ஸ் என்னென்னா, எனக்கு எலக்ட்ரிக்காக எந்த சவுண்ட்ஸும் இருக்கக்கூடாது, எல்லாமே சோல்ஃபுல்லாக ஒரு லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட் சவுண்ட்ஸ் மட்டும் தான் இருக்கணும்ன்ட்டு.
ம்,
ஸோ அதனாலவே நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த ஈச் அண்ட் எவ்ரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நம்ம அதில் வயலின்ஸாக இருக்கணும், ஃப்ளூட்டு எதுவாக இருந்தாலுமே அது நம்ம ஆத்மாத்மா நம்ம மனசுலேருந்து ஒன்று வந்து அதை லைவாக எடுக்கணும் அப்படின்னு தான் படம் ஃபுல்லாகவே வெறும் லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ எலக்ட்ரிக்காக ஒரு சவுண்ட்ஸுமே இருக்காது உங்களுக்கு. ஸோ அது ஒரு இன்புட். என்னென்ன படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷனலாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து என்னென்னா அந்த எமோஷ்னலாக ஈஸியாக எனக்கு கொஞ்சம் வரும். அது கொஞ்சம் அந்த எமோஷ்னல் சீனை வந்து ஹேண்டில் பண்ணணும்னா நான் அது ஜஸ்ட் லைக் the படம் மூவி பார்த்த உடனே நான் சும்மா அப்படி வாசிச்சது தான் மொத்த ரீ ரெக்கார்டிங், எதுக்குமே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்படி வாசிக்கல. ஸோ அந்த எமோஷனல் எனக்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருந்துச்சு அது.
சூப்பர். நீங்கள் இவ்வளோ அழகாக பேசுகிறீங்க, ஆனால் டேரக்டர்கிட்ட வந்து நீங்கள் எப்படி கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணியிருப்பீங்கலாம் நாங்கள் யோசிச்சு பார்க்குறோம்.
Okay
ஆனால் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போட்டு காட்டினப்போ அவர் ஒரு மாதிரி செம்மையான ரியாக்ஷன் கொடுத்தாராம்.
இம்ப்ரெஸ் ஆமாம், இல்லை ஒரு ரியாக்ஷனும் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சார் வந்து நாங்கள் ஆக்சுவலாக Facebookல தான் ஃப்ரெண்ட் ஆனோம்.
ம்
okay
friend ஆகிட்டு பேசிட்டு இந்த மாதிரி கேட்டிருந்தேன் நான், சார் இது மாதிரி ஐடியா இருக்கா, நீங்கள் ஒரு டைம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா டியூன்ஸ் கேட்க வாங்க அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்து கேட்டாருங்க. அவர் டயர்டாக இருந்தாரா என்னன்னு எனக்கு தெரியல. பட் நான் ஒரு 2 சாங் தான் போட்டேன். 2 சாங்கில் அவர் இப்படி தூங்கிட்டார்.
ஓ!
எது டைம் என்ன?
தூங்க வச்சிட்டீங்க.
டைம் ஒரு 3:34 அந்த மாதிரி இருக்கும்.
மத்தியானமா?
ஆமாம், மத்தியானம் ஒரு 4 o'clock மேலேயே இருக்கும். கேட்டவொடனே தூங்கிட்டேன். நான் இல்லை ஆஃப் பண்ணுறதா இல்லை வந்து இன்னும் ப்ளே பண்ணுறதா இல்லை தூங்குறாரு டிஸ்டர்ப் பண்ணுறதா, நான் சாங் முடிகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன்.
<laughs>
ஓகே.
அவர் பார்த்து கொஞ்சம் சார் அப்படின்னு, சார் அப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, நம்ம பாட்டை கேட்டு தூங்கியே தூங்கிட்டாரு இவர், இதுக்கப்புறம் நம்மளுக்கு சான்சஸ்லாம் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவர் அதுக்கப்புறம் வந்து அவர் என் மேலே ரொம்ப வந்து ஒரு நம்பிக்கை இருந்துச்சா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணி அதுக்கப்புறம் மூவிஸ்க்கு வரப்போ நீங்கள் பண்ணுங்க ஜான்சன், எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, உங்கள் ஒர்க் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணது.
ஓகே.
அப்படி பண்ணதுக்கப்புறம் அவருக்கு எனக்கு அவ்வளோ ஒரு சிங்க். ஸோ சாங் எல்லாருமே வந்து சாங் வந்து நம்ம ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணல.
ஓ!
அவருக்கு சொன்ன டைம்க்கு நம்ம வந்து சொன்ன உடனே அடுத்த ஒரு ஒரு நம்ம கொஞ்ச நேரத்துலேயே வந்து டியூன்ஸ் எல்லாம் கிடைக்கும். பட் ஆனால் அவர் கொடுக்குற ரெஃபரன்ஸ் அந்த எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். ஸோ அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதை தாண்டி நம்மளுக்குன்னு ஒரு நம்மளுடைய மியூசிக்காகவும் நம்ம வந்து நல்லா இருக்கணும், அவருடைய எக்ஸ்பெக்டேஷனும் நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவருக்கு அந்த அந்த வைப் ரெண்டு பேருக்கும் செட் ஆச்சு. அவரும் ரொம்ப எமோஷ்னலாக இருப்பார், நானும் ரொம்ப எமோஷ்னலான ஒரு மியூசிக் கொடுக்கணும்னு.
சூப்பர்.
என்னதான் இருந்தாலும் எலக்ட்ரிக் சவுண்ட்ஸ் எது வந்தாலுமே நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு நிற்கிற இதுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சோல்ஃபுல்லான மியூசிக் மட்டும்தான்.
நிச்சயமா.
ம்.
நீங்கள் அதை நீங்கள் ஒரு 10 20 இல்லை 100 வருஷம் கழிச்சு கேட்டாலும் உங்களுக்கு ஹார்ட்டில் டச் ஆகும்.
கண்டிப்பா.
ஸோ எனக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் பார்த்துட்டு பெங்களூர்லேருந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து பார்த்துருக்காங்க தெரியல, பட் அவங்க சொன்னாங்க டேரெக்டாக எனக்கு ஹார்ட்டில் போய் டச் ஆச்சு, நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது. நான் அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் என்னை தேடி அப்புறம் ej johnson அஃபிஷியல் ஏதோ ஒரு அக்கௌண்ட் பேஜ் வந்து அதை கண்டுபிடிச்சி 2 டேஸான தேடி அதுக்கப்புறம் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி ஒர்க் செம்மையாக இருந்துச்சு, உங்கள் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய அப்ரிஷியேஷன் கிடச்சிச்சு. அது கோயம்புத்தூரில் படம் பார்த்துட்டு நாங்கள் ரொம்ப அழுதுட்டோம்.
ம்.
அப்போ அன்னைக்கு ஈவினிங் படம் பார்த்துட்டு ஒரு 6:30 7 போல் அவங்க போய் அன்றைக்கே ஒரு டாக் வாங்கியிருக்காங்க.
ஓ வாவ்!
ஓ!
குட்டி டாக் வாங்கி நாங்கள் வளர்க்கணும் அப்படின்ட்டு அன்னைக்கே போய் மூவ். ஸோ அவ்வளோ இம்பேக்ட் அதில் இருந்துச்சு.
ஸோ ஒரு அட்வர்டைஸ்மென்ட்டும் பண்ணியிருக்கீங்க
ஆஹா!
நான் அட்வர்டைஸ்
சைட்ல. எனக்கு தெரிஞ்சு டைரக்டர் இன்னைக்கு வந்து தூங்கல. அவர் வந்து உங்கள இந்த மாதிரி ஒருத்தனை கண்டுபிடிச்சிட்டேனேன்னு அவரு ஃபீல் பண்ணி இசை கேட்டு மயங்கியிருக்காரு அவரு இன்னைக்கு.
அதே மாதிரியே dhonima movie வந்து அவ்ளோ ஹார்ட்ஃபெல்ட்டான மூவி. ஏன்னா எல்லாருமே வந்து ரிலேட் பண்ற ஒரு மூவியா தான் இருந்துச்சு. அவ்ளோ ரியலிஸ்டிக்கா இருந்துச்சு. ஸோ இவ்ளோ ஒரு சோல்ஃபுல்லான சாங் வந்து கம்போஸ் பண்றதுக்காக என்னென்ன மாதிரியான ரெஃபரன்சஸ்லாம் நீங்க எடுத்தீங்க? எந்த விஷயம் வந்து உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சு?
ஆக்சுவலாக ஒரு க்ரியேட்டிவ் ஃப்ரீடம்னா இப்போ அவங்க ஒரு சுச்சுவேஷன் சொல்லுவாங்க, அந்த சாங்கை நம்ம இருந்து நம்ம பண்ணால் எப்படி ஒரு அவுட்புட் வரும், என்ன மாதிரியான மியூசிக் வரும். சேம் சுச்சுவேஷனை நீங்கள் ரஹ்மான் சார்ட்ட சொன்னீங்க, அவர்கிட்ட இருந்து ஒரு மியூசிக் வரும். ஸோ இவங்க இல்லை ராஜா சார்ட்ட சொன்னீங்க, அவர்கிட்ட இருந்து ஒரு மியூசிக் வரும். அந்த மாதிரி நம்ம கிட்ட இருந்து என்ன ஒரு அவுட்புட் வரும் அப்படின்றது அதுதான் என்னுடைய தாட். எனக்கு என்னென்னா ஸோ அந்த சுச்சுவேஷன் ஒன்று, பட் ரியாக்ஷன்ஸ் வந்து வேற வேற மாதிரி அந்த ரிஃப்ளெக்ட் ஆகும்ல நம்மளுக்கு. அவங்க கிட்ட இருந்து ஒரு மியூசிக்காக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி எனக்கு என் சைட்ல இருந்து அந்த எமோஷன்ஸ்க்கு என்னென்ன மியூசிக் நம்ம என்குள்ள இருந்து வந்ததோ அதுதான்.
சார் வந்து ரெஃபரன்ஸாக எனக்கு வந்து இது பண்ணு அது பண்ணுன்னு அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் அந்த சாங் வந்து எனக்கு ஒரு சாங்க்கு மட்டும் மொரடா உன் தாலின்னு ஒரு சாங் இருக்குது. அந்த சாங் மட்டும் ஒரு பர்டிகுலர் இதுல இருந்து எனக்கு அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கணும். ஸோ அது நம்ம அதுக்கப்புறம் அதை பேஸாக வச்சுட்டு நம்ம ஒரு புதுசாக ஒன்று பண்ணணும்னு தான் பண்ணுச்சு. ஸோ அந்த மாதிரி அந்த சாங்க்கு நம்ம எப்படி ரியாக்ட், அந்த சுச்சுவேஷன் நம்மள மனசுலேருந்து என்ன ஒரு மியூசிக் வருதோ அதுதான் எனக்கு முக்கியம். எனக்கு ரெஃபரன்ஸ் பார்த்து ஒர்க் பண்ணுறது பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஓகே.
ஓகே.
ஆமாம்,
அதே மாதிரி எங்களுக்கு தெரியும் மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருமே வந்து அமேசிங்கான சிங்கர்ஸ்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து ட்ராக்லாம் வந்து மோஸ்டா மியூசிக் டைரக்டர்ஸே வந்து பாடிடுவாங்க. அதுவே டைரக்டர்ஸ்க்குலாம் கூட பிடிச்சிடும்.
இல்லை
அந்த மாதிரி எனக்கு வந்து தோணுது நீங்க வந்து ஒரு சூப்பரான சிங்கர் அப்படின்னு தோணுது.
வாய்ப்பே இல்லை. நான் சிங்கர்லாம் எவ்வளோ சாகடிக்கிறேன்னு எனக்கு தான் தெரியும்.
<laughs> இல்ல dhonima படத்துல ஏதாச்சும் ஒரு பாடல் எங்களுக்காக நீங்க பாடி காமிச்சீங்கன்னா நாங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவோம்.
எல்லாரையும் ரொம்ப ரொம்ப கேவலமா.
<laughs>
ஆக்சுவலாக நான் ட்ராக் சாங் பாடி வச்சிருந்தேன். ஆக்சுவலாக ஜிவி பிரகாஷ் சார் வந்து கேட்டுட்டு எனக்கு ஒன்றுமே புரியல, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து சரி நான் லிரிக்ஸ் வச்சு ஏதோ பாடியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ.
எனக்கு என்னென்னா சிங்கிங், ஏன்னா மற்றவங்கள நம்ம எவ்வளோ கஷ்டப்படுத்தி வேலை வாங்குறோன்றது தெரியும். chinmayi மேம்க்குலாம் எனக்குலாம் பயங்கர சண்டையெல்லாம் வந்திருக்கு ஒரு 7.
அப்படியா?
ஆமாம்.
ஆ.
அப்புறம் எனக்கு இதெல்லாம் பிடிக்கல மேம், இன்னும் கொஞ்சம் இன்னொரு டைம் வந்து பாடுங்க அப்படின்லாம் சொல்லி அது ஒரு 7-8 இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த விஷயம்.
ஓகே.
அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு சிங்கரையும் வந்து எப்படி இருந்தாலும் 4 hours 5 hours அந்த மாதிரிலாம் வச்சு அது செய்கிறோன்னு இல்லை, எனக்கு அந்த அவுட்புட் வர வரைக்கும் எனக்கு மனசு வராது.
<laughs>
திருப்பியும் அதை முடிச்சுட்டு ஃபுல் சாங் பாடினதுக்கப்புறம் திருப்பியும் அந்த பல்லவி மட்டும் திருப்பி ஒரு டைம் பாடுறீங்களான்னு கேட்பேன்.
ஓகே. <laughs>
சவுண்ட் இன்ஜினியர் பாப்பாரு, யாரா இவன் இவ்வளோ நேரம் 4 மணி நேரம் பாடினதுக்கப்புறம் திருப்பி பாட சொல்கிறாங்களே.
<laughs>
ம்.
அதனால அந்த கஷ்டம் புரியுதுனால சிங்கிங் வந்து ஒரு பெரிய பெரிய விஷயம். அது வந்து ஏன்னா அதில் எமோஷ்னலாகவும் பார்க்கணும், லிரிக் பார்க்கணும், அந்த ப்ரெசன்டேஷன் அவங்க பியூட்டிஃபுல்லாக கொடுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அது போகிறதில்ல. இருந்தாலும் ஒரு 2-3 சாங்ஸ் ஒரு கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு ஆல்பமில் இந்த மாதிரி பாடியிருக்கேன், ஒரு மூவியில் ஆல்பமில்.
எங்களுக்காக ஏதாவது லைட்டா லைட்டா பாடுனீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
தயவு செஞ்சு
நம்ம ஷோ இன்னும் கலகலன்னு இருக்கும்ல.
முரடா உன் தாலி அடையாளமாச்சு நெஞ்சுல, அணில் கட்டும் வீடும் மதிப்பாக தோணும் கண்ணுல. போதும் இதோட.
தேங்க்யூங்க, தேங்க்யூங்க.
Very nice.
நீங்கள் வந்து ஒரு சாங்குக்கே இவ்வளோ பர்ஃபெக்ஷன், கிட்டத்தட்ட 4 hours 5 hours ஆனாலும் அந்த சாங் பர்ஃபெக்டாக வரணும்னு சிங்கர்ஸ், அதுவும் பெரிய பெரிய இல்லை பெரிய பெரிய சிங்கர்ஸ் வந்து நீங்கள் வந்து நிறைய வந்து இந்த ஒர்க்லாம் வாங்கியிருக்கீங்க.
ஆமா, அந்த ஆமா பர்ஃபெக்ஷன் இல்லாதனால தான் நான் வேணான்னு. கண்டிப்பா. ஆமா
என் நம்பர் ஆஃப் சிங்கர்ஸ் கூட நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும்.
ஆமா ஆமா.
இந்த படத்தில் என்னென்ன பாட்டு இருக்கு, என்னென்ன சிங்கர்ஸ் பாட வச்சிருக்கீங்க?
ஏன் அப்படி சொல்ல, சிங்கர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஜிவி பிரகாஷ் சார் என்னோட மியூசிக்கில் ஒரு சாங் பாடியிருக்காங்க. And then Shankar Mahadevan sir, and then Haricharan sir, Dhoni Malai, and then அப்புறம் வந்தனா சீனிவாசன்.
தோனிமாலையா இல்லை Dhonimal? Okay.
ஸோ 4 பேர் பாடியிருக்காங்க. சங்கர் மகாதேவன் சார் ஆக்சுவலாக நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறப்போ ஆன்லைனில் தான் நாங்கள் பண்ணோம். வீடியோ காலில் அந்த மாதிரி பண்ணி அவர் ஒரு அவுட்புட் அமிச்சார். கொரோனா டைம் வரப்போ, ஸோ அப்போ Travel பண்ண முடியாது.
Okay.
இருந்தாலும் சார் வந்து சொன்னாங்க, எனக்கு நிறைய கரெக்ஷன்ஸ் இருக்குது சார் அப்படின்னு. அவர் 3-4 வெர்ஷன்ஸ் பாடி அனுப்பிச்சிட்டார் ஆல்ரெடி. அதெல்லாம் நாங்கள் வந்து கட் பண்ணி எங்கெங்கே என்னென்ன போர்ஷன்ஸ் நம்மளுக்கு பிடிக்குதோ பாடி எல்லாம் வச்சு, அதுக்கப்புறம் எனக்கு வந்து சில கரெக்ஷன்ஸ் எனக்கு இன்னும் எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சார் கால் பண்ணி, சார் நான் கொஞ்சம் நேரில் வந்துட்டுமான்னு. ஏய் என்ன ஜான்சன் பரவாயில்ல நீ சொல்லு, நான் ஆன்லைன்ல பாடி அனுப்பிச்சிடுறேன், என்ன கரெக்ஷன்ஸ் சொல்லு நம்ம பண்ணிடலாம் அப்படின்னாரு. அவர் அப்புறம் நான் இல்லை அப்படியே அவர் பயங்கர லெஜண்ட், நம்ம அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு கிடையாது அவர்கிட்ட.
அவருக்கு உங்களை பத்தி தெரியல அப்ப.
அவர் நம்ம மியூசிக்கில் பாடுறது நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கப்போ நான் வந்து அப்போ நான் கொரோனா டைமில் போயிட்டு அந்த டாக்டர்ஸ் கிட்ட போயிட்டு அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, அது பேர் என்னன்னு தெரியல எனக்கு. 124 ஹவர்ஸ்க்கு we can travel.
ஆமா.
So அந்த ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டா, அதை வாங்கி பாம்பேக்கு ட்ராவல் பண்ணி கண்டிப்பாக நான் வந்துடுறேன் சார், எனக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் அதுன்னு வந்து, அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஒரு 10-12 கரெக்ஷன் கேட்டு வாங்கி அவர் ஒரு மாதிரி காண்டாயிட்டார்.
ம்.
ஏ யார் இவன் இவ்வளோ சார் இது நல்லா இருக்கு சார், இப்படி கொஞ்சம் சார், சார் இது கொஞ்சம் சாஃப்டாக சார், இது அவர் பாடுறது எல்லாமே பயங்கரமாக இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம ஃபீல் அது கம்ப்ளீட் ஆகணும் அப்படின்றதுக்காக என்னோட ஸ்டைல். அப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சார் இது வந்து உங்களோட ஓன் ஸ்டைல் சார், நீங்கள் என்ன வேணாலும் பாடுங்க சார் அப்படின்னு நான் லாஸ்ட்டாக ஒரு போர்ஷன் கொடுத்தேன். நோ பாஸ், அதில் இருக்கிறதே போடுங்க, நான் அதை பாடிடுறேன் அப்படின்னு.
நீ திரும்ப சென்னையிலேருந்து பாம்பே வந்துருவ, வேணாம்.
ஆமாம், அவர் பாடிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பாடி முடிச்சதுக்கு அப்புறம் நானே போய் சாரி கேட்டேன். சாரி சார் இவ்வளோ டார்ச்சர் பண்ணதுக்கு. ஏன்னா அவங்க இவ்வளோ சாங்ஸ் பாடியிருப்பாங்க, இருந்தாலும் நான் ஒரு 10 to 12 corrections கேட்குறப்போ அவங்களுக்கு அந்த பொறுமை இல்லை. ஆனால் சார் வந்து ரொம்ப அழகாக you are the pass, இந்த சாங்க்கு நீ தான் கம்போசர், நீ தான் பாஸ், நீங்கள் என்ன சொல்றியோ அதை நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லி பாடி ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துட்டு ரொம்ப அழகாக பாடி கொடுத்து, அதுக்கப்புறம் நானே போய் சாரி எல்லாம் சொல்லிட்டு வந்தேன். சாரி சார் மன்னிச்சிருங்க எவ்வளோ டார்ச்சர் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்.
அதே மாதிரி அவர் ரிசீவ் பண்ண விதமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் போனப்போ வீட்டுக்கு தான் போயிருந்தேன் மேலே ஸ்டுடியோவில். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு நிறையா அந்த இதில் ஜெய்ப்பூரோட ஸ்வீட்ஸு, மகாராஷ்டிராவோட அந்த என்னென்ன ஸ்பெஷலான ஸ்வீட்ஸ் இருக்கோ அது ஒரு 4-5 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கலெக்ட் பண்ணி எனக்காக அதை வாங்கி வச்சு அதை சாப்பிட சொன்னார். நான் சொல்லிட்டேன், ஆமாம் ஆமாம் மகாராஷ்டிராவில் என்ன ஸ்பெஷலோ, அதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் குஜராத்தி ஸ்பெஷல், அந்த மாதிரி நார்த் இந்தியனில் என்னென்ன ஸ்வீட்ஸ் ரொம்ப ஃபெமிலியராக இருக்கும் அதெல்லாம் எனக்கு வாங்கி வச்சு என்னை சாப்பிட வச்சு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார் சார்.
நைஸ்.
ஆக்சுவலாக பண்ணிவிட்டு சாங் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு டேரக்டருக்கு வீடியோ கால் பண்ணி என்னோட ரிதம் ப்ரோக்ராம் மட்டும் கூட பேசினார் சார். பேசிட்டு நீங்கள் கண்டிப்பாக விஷுவல் நல்லா பண்ணுங்கள், இந்த பாட்டு பயங்கரமாக ஹிட் ஆகும் அப்படின்னு சொன்னார். இந்த ஏஜில் உங்களுக்கு வந்து இவ்வளோ மெச்சூரான ஒரு டியூன் கிடைக்கிறது கஷ்டம், உங்களுக்கு காடோட பிளெஸிங்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். நைஸ் மெலடின்னு.
ஆஹா!
So அந்த விஷயம் மறக்கவே முடியாது.
Super sir. So ஒரு அதே மாதிரி உங்களுக்கு ஒரு அமேசிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல நம்மளோட ஜிவி பிரகாஷ் குமார் சாரோட. ஸோ அவர் வந்து உங்களோட டியூன்ஸ் கேட்டு டக்குன்னு வந்து ஆஃப் பண்ணிட்டு ஏதோ சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணாராமே உங்களோட. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே எங்களோட ஷேர் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆக்சுவலாக ஜிவி சார் வந்து நான் ஒரு பெரிய ஃபேன் அவருக்கு. ஏன்னா அவர் மியூசிக்லாம் வேறு லெவலில் இருக்கும், வேறு லெவல் ஃபீலில் இருக்கும். ஸோ அவர் வந்து என்னோடய மியூசிக்கில் பாடுவாருன்றதுலாம் நான் ஒரு நாளும் கனவுல கூட நினச்சி பார்த்ததில்ல. ஸோ அதுக்கு நான் என்னுடைய டேரக்டருக்கும் என்னுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு தான் நான் கண்டிப்பாக thanks சொல்லணும்.
ஸோ அவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேட்டு நான் சாங் அந்த ரஃப் என்னுடைய வாய்ஸில் கேட்டிருக்காரு பாருங்க, அது அவ்வளோதான். அவர் என்ன ஃபீல் பண்ணாருன்னு தெரியல. பட் ஆனால் அவர் ஷூட் அவசரமாக கிளம்புற மாதிரி இருந்துச்சு. ஒரு நைட் ஃப்ளைட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு 6-7க்கு கேட்குறாரு சாங். கேட்டுட்டு வந்து உடனே வந்து அவர் ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கார் போகிறதுக்கு, ஷூட் போகிறதுக்கு. பட் ஆனால் அந்த டைம்லேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த சாங் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்னு சொல்லி அந்த சாங் அப்போவே பாடி எனக்கு ஒரு வேர்ஷனாக காமிச்சு, அதுக்கப்புறம் திருப்பி நான் போய் மேலே செகண்ட் வேர்ஷனாக பார்க்குறப்போ என்னை ரிசீவ் பண்ணப்போவே சவுண்ட் இன்ஜினியர்ஸ் சார் எல்லாருமே வந்து எழுந்து நின்று கை கொடுத்து ரொம்ப செமையாக இருக்கு அந்த டியூன் அப்படின்னு என்ன அப்ரிஷியேட் பண்ணாங்க. எனக்கு அதெல்லாம் மேஜிக்காக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ பெரிய லெஜண்ட் அவர் வந்து இந்த மியூசிக்கை சொல்லணும்னு இல்லை. அதே மாதிரி அந்த ஒர்க்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நல்லா அவர்கிட்டயும் வந்து ஒரு 4-5 கரெக்ஷன்ஸ் நம்ம கேட்டு, நம்ம எனக்கு ஏற்ற கரெக்ஷன்ஸ்னால் கரெக்ஷன் கிடையாது, அவர் தப்பாக பாடல. பட் ஆனால் நம்ம எனக்கு எப்படி வேணும் அப்படின்னு சில விஷயம் கேட்டு அது அவர் அழகாக பண்ணி கொடுத்து, மேக்கிங்க்கு வந்துட்டு திருப்பி சாங் கேட்டுட்டு ஹெட்செட்டு கழட்டி கீழே வைக்கிறப்போ நீ எனக்கு ஒர்க் பண்ணுறியான்னு கேட்டார்.
ம்.
வேறு எதுவுமே சொல்ல, ஹெட்செட் கழட்டி வச்சுட்டு இந்த சாங் கேட்டுட்டு ஒர்க் பண்ணி முடிச்சு எனக்கு ஒர்க் பண்ணுறியா அப்படின்னு கேட்டு உடனே அசிஸ்டன்ட் கிட்ட நம்பர் கொடுத்து நீங்கள் நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் அவர் வந்து எனக்கு என்கிட்ட ஒர்க் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி.
Wow!
ஸோ நான் ஒர்க் பண்ணுவீங்களான்னு கேட்குறேன்னா, சார் இதெல்லாம் ஏதோ கதவை தட்டுற மாதிரி சார், இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்லுங்க நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எனக்கு லைஃப்பில் மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் எனக்கு சாங் ரிலீஸ் ஆனப்போ ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார்.
ஸோ இன்னொரு பக்கம் வந்து இப்போ நீங்கள் இவ்வளோ சொல்கிறதுனால நீங்கள் நிறைய ரா வாய்ஸஸ் வந்து நீங்கள் அது சோல்ஃபுல்லாக கனெக்ட் ஆகணுன்றதுக்காக எது எப்படி ரெக்கார்ட் பண்ணுறோமோ அதை அப்படியே கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோன்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பட் இந்த dhonima படத்தை பொறுத்த வரைக்கும் சிங்கர்ஸ் நீங்கள் இப்போ ஜிவி சாராக இருக்கட்டும், லைக் லெஜெண்ட்ஸாக இருக்கட்டும், பாடினவங்களுக்கு ஏதாவது ஆட்டோ டியூன் ஏதாவது ஆட் பண்ணியிருக்கீங்களா, இல்லை அப்படியே லைவாக அப்படியே,
ம் ம் எங்க அவங்களுக்கு எதுக்குங்க ஆட்டோ டியூன்?
இல்லை சும்மா ஏதாவது உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம்லாம் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை சார் வந்து நான் டிடிஸ் கூட வேணான்ட்டார் சங்கர் சார், சங்கர் மகாதேவன் சார். எனக்கு அந்த சிங்கிள் வாய்ஸில் தான் ரொம்ப அந்த சோல் இருக்கும், இந்த சாங்க்கு சிங்கிள் வாய்ஸே போதும்னு நாங்கள் பேசி டிசைட் பண்ணோம். அவர் அந்த வாய்ஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படியே நம்ம இப்போ ஃபைனல் அவுட்புட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
Okay.
Okay.
So அதனால் யாருக்குமே நாங்கள் எதுவுமே பண்ணல, மெலடியன் கூட நாங்கள் பண்ணல. அதில் என்ன, ஆனால் அவங்களும் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவங்களாம் அந்த மாதிரி எங்களுக்கு பண்ணணும்னு அதை நீடட் வரல அது.
ம் ம் ம்.
Okay.
ஸோ எங்களுக்கு அது தேவைப்படல. ரெண்டு பேருமே வேற லெவலில் பண்ணாங்க, Just like that பண்ணாங்க.
Aha! Super sir.
ஒரு எஸ்பெஷலி ஜிவி சார் வந்து ஒரு பிஜிஎம் அந்த சாங்கில் காலமோடன்னு ஒரு சாங் இருக்குது. அந்த பிஜிஎம்ல ஒரு குரூ மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த இது சொல்லுவாங்களே ஒரு எஃபிக்ஸ் மாதிரி சொன்ன அம்மிங்ஸ் மாதிரி.
ஹம்மிங் மாதிரி அவரு.
ஆமாம், அதில் வந்து அந்த அம்மிங் போர்ஷன்ஸ் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி வேணும்னு ஜஸ்ட் த த பண்ண அப்படின்னு ஜஸ்ட் ஒரு ஸ்டார்ட் தான் பண்ணேன்.
ம்
ஓகே டேக்குன்னாரு. அந்த ஒரே டேக்கில் பண்ணது தான் அந்த பிஜிஎம்.
வாவ்!
அந்த ஃப்ளோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிஜிஎம்ல வெறும் பியானோ அந்த கார்ட் பேக்கிங் மட்டும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவர் பண்ண அந்த ஒரே டேக்கில் பண்ண விஷயம்தான் நாங்கள் அதை அப்படியே வச்சுருக்கோம், எதுவுமே பண்ணல. அவர் வந்து நீங்கள் அதை கேட்டிங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்.
வெறும் கார்ட் மட்டும் தான் போயிட்டுருக்காங்க, அதுக்கு மேலே ஒரு ஹம்மிங் பண்ணியிருப்பாரு.
அந்த ஹம்மிங் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டேக்கில் அந்த குரூவில் பயங்கரமாக இருக்கும். அந்த கார்ட் மூவிங்கில் கூட அது அப்படியே மேட்ச் ஆகி ஃபாலோ ஆகிருப்பார்.
Very nice.
அப்படியே எங்களுக்குலாம் உடம்புலாம் சிலுத்துருச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு.
Goosebumps moment ஆயிடுச்சா ஒரே?
ஆமாம், ரொம்ப பெரிய கூஸ் பம்ப்ஸ் தான் எனக்கு. ஏன்னா நாங்கள் அப்படியே ஷாக் ஆகிட்டோம், என்னன்னா நம்ம என்ன சொல்ல வரோன்ட்டு பாதி ஒரு கால்வாசி கூட நான் ஸ்டார்ட் பண்ணி சொல்லி முடியல, அதுக்குள்ள அவர் வந்து அதை ஃபுல்லாக பண்ணி முடிச்சுட்டார்.
Wow! Super.
Amazing அதெல்லாம்.
நைஸ். அதே மாதிரி ஆட்டோ டியூன் பத்தி நம்ம பேசணும். ஆட்டோ டியூன் வந்து இப்ப நெறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதே மாதிரி ஏஐ ஒரு இன்டர்வியூல யுவன் சார் கூட சொல்லியிருப்பாரு. இன்னும் 5 இயர்ஸ் டவுன் the லைன்ல ஏஐ வந்து ஏகப்பட்ட விஷயங்கள வந்து ஆக்கிரமிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
அப்ப மியூசிக்கும் வந்து இப்ப ஏஐல வந்து நெறைய சிங்கர்ஸோட வாய்ஸ் வெர்ஷன்லாம் வந்து ஏஐல நம்ம கேட்டுட்டு இருக்கோம். சோ அந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சுன்னா மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு வேலையே இல்லாம போயிடுமோன்னு எங்களுக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யுவன் சார் ஆக்சுவலாக அதை ரீசெண்டாக சொல்லியிருந்தார், மியூசிக் டேரக்டர் இன்னும் 5 வருஷத்துலேயே மியூசிக் டேரக்டரே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
<laughs>
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த டெக்னாலஜி வந்து ஒரு ரைட் பாத்தில் யூஸ் பண்ணணும். அதை நம்ம வந்து இங்கே என்னதான் டெக்னாலஜி இருந்தாலும் சோல்ன்றது டெக்னாலஜி பண்ணாது. நீங்கள் அந்த டியூனை நீங்கள் வந்து சோல்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஹிட் ஆகும். நீங்கள் என்னதான் ஏஐ வச்சு நீங்கள் வாய்ஸ் மாற்றிக்கலாம், எல்லாமே மாற்றிக்கலாம். நான் பேசிக்காக அந்த டியூனுன்றது நம்ம தான் பண்ணணும்.
ஓகே.
ஸோ என்ன டெக்னாலஜி இப்போ நீங்கள் ஒரு மியூசிக் டேரக்டர்கிட்ட நீங்கள் ஒரு புது பையன்கிட்ட கொடுத்து நீங்கள் எல்லா சாஃப்ட்வேர்ஸில் இப்போ எல்லாம் சொல்கிறாங்களே, சாஃப்ட்வேர்ஸ் தெரிஞ்சு யார் வேணால் மியூசிக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு, மொத்த சாஃப்ட்வேர்ஸ் மொத்த விஎஸ்எஸ் எல்லாமே அந்த டோன்ஸ் எல்லாமே கொடுத்துருங்க. அவங்ககிட்ட இருந்து என்ன ஒரு அவுட்புட் வருது, எல்லாமே எல்லாமே இருந்தால் உடனே பண்ணிட முடியாது. அங்கேயும் ஒரு சாங் வந்து பீப்புள் கனெக்ட் ஆகணும், அது எல்லாமே. ஸோ இன்னொருத்தர் மனசை போய் அதை டச் பண்ணும். அந்த வேலையை வந்து நீங்கள் ஃபீல் இல்லாமையோ அந்த மியூசிக் நாலேஜ் எல்லாமே பண்ண முடியாது.
Okay.
Okay.
புரியுதுங்களா?
ஆமா.
சாஃப்ட்வேர் வச்சு 4 பீட் அழுத்தலாம், நீங்கள் வந்து ட்ரிகர் பண்ணலாம், ஒரு 4 அந்த டிஃபால்ட்டாக இருக்க டோன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதெல்லாம் பண்ணுங்க, டியூன் என்ன அது Software பண்ணாது இல்லை.
Okay.
ஸோ அந்த டியூன், அதுக்கப்புறம் அதுக்கான ப்ரெசன்டேஷன். நம்ம ஒரு இப்போ ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுவீங்க, நீங்கள் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுவீங்க, அது எப்படி பியூட்டிஃபுல்லாக ப்ரெசென்ட் பண்ணுறதுன்றது ஈச் அண்ட் எவ்ரி ஒனுக்கும் நம்ம சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த மாதிரி அந்த மியூசிக் சென்ஸுன்றது நம்ம என்ன கொடுக்குறோமோ அவுட்புட்டாக அது வந்து அந்த பர்சனோட ஃபீல், அந்த மியூசிக் நாலேஜ் இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பேசுற வரைக்கும் தெரியுது, நீங்கள் செல்ஃப் லேர்ன் பண்ணி எப்படின்னா நீங்கள் பார்த்தா ஏனோ தானோ ஒரு ட்ரெண்டுக்குன்னு ஒரு பாட்டு போடாத ஒரு ஆளாக தான் இருக்கீங்க.
அப்படி பிடிக்காது. ஆமாம்.
நிறைய நம்ம ரசித்த சிங்கர்ஸ்லாம் எப்படியாவது இன்க்ளூட் பண்ணிருக்கீங்க.
ம்
இப்படி பார்க்கும்போது நம்ம மிஸ் பண்ணுற சிங்கர்ஸ் யாரையாவது ஏஐ மூலமாக ஏதாவது ஒரு சாங்க்கு கேட்டால் யாரை கொண்டு வரணும்னு நினைப்பீங்க? ஏதாவது உங்கள் மியூசிக்கில்?
ஏஐ மூலியமா? ஓ, என்னோட மியூசிக்கில் எஸ்பிபி சார் கண்டிப்பாக.
ஓ Wow!
SPB sir.
ஏன்னா நான் அவர் கூட ஒர்க் பண்ண வேண்டியது, பட் அவருக்கு அந்த அவர் டெத் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மந்த்க்கு ஒரு ப்ராஜெக்ட் இருந்துச்சு. மலேசியாவிலேருந்து ஒரு ஆல்பம் சாங் பண்ணுவேன். ஸோ அதுக்கு அவர் கேட்டிருந்தோம். ஸோ நான் லேண்ட்லைனில் கால் பண்ணி பேசி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அவர் டெத் ஆனாலும் என்னால் அது பண்ண முடியல. அது எனக்கு ரொம்ப பெரிய ஏமாற்றமாக இருந்துச்சு. எனக்கு ஒரு பக்கெட் லிஸ்ட் இருக்குது, இவங்க கூடலாம் ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பர்சன் அவர் தான். ஸோ எஸ்பிபி சார் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னால் முடிஞ்சால் அது கண்டிப்பாக ஏஐயில் பண்ணலாம்.
அதே மாரி அந்த பக்கெட் லிஸ்ட்ல வேற யார் யாரெல்லாம் இருக்காங்க சார்?
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஹரிஹரன் சார், அதுக்கப்புறம் ஸ்ரேயா கோஷல் மேம், அரிஜித் சிங், இருக்காங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும்.
ஓ வாவ்!
எல்லாமே சூப்பரான நேம்ஸ்.
ஆமாம் ஆமாம். இல்லை ஆக்சுவலாக இந்த ப்ராஜெக்டில் ஸ்ரேயா கோஷல் மேம் பாடியிருக்க வேண்டியது, அப்போ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க.
ஆஹா!
ஸோ அப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஒத்துக்கல.
ம்.
ஸோ அதனால் எங்களால் அப்போ பண்ண முடியல. அந்த ஃப்யூச்சர் கண்டிப்பாக மேம் கூட ஒர்க் பண்ணணும்.
சூப்பர்.
சூப்பர் ப்ரோ, நல்ல ஒரு பக்கெட் லிஸ்ட் வச்சிருக்கீங்க அழகா ஒரு.
ஆமா.
ஓகே,
அதே மாதிரி யுவன் சங்கர் ராஜா சார் கண்டிப்பாக என்னோட மியூசிக்கில் பாட வைக்கணும். நான் அவர்கிட்ட டெக்ஸ்ட் பண்ணி சொன்னேன் நான், சார் கண்டிப்பாக நீங்கள் மியூசிக்கில் ஒரு சாங் ஆச்சு ஃப்யூச்சரில் பாடிடணும் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன்.
அவர் என்ன சொன்னாரு?
அவர் எப்பவுமே அவர் அதெல்லாம் என்கரேஜ் தான் பண்ணுவார். சார் நீங்கள் வாங்க வாங்க கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லுவார்.
வாவ்!
ஓகே,
ஆமாம், அதே மாதிரி கோட்டில் பயங்கரமாக இருந்துச்சு சார் மியூசிக் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவர் தேங்க்ஸ்லாம் போட்டு அனுப்புவார் சும்மா நார்மல் டெக்ஸ்ட்டில். ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அவர் பாட வைக்கணும் எனக்கு அவர்.
சூப்பர்.
நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஆக்சுவலா பாக்குறதுக்காக.
கண்டிப்பாக
அண்ட் அதே மாதிரி பாக்யராஜ் சார் தான் உங்களோட குருநாதர். ஏன்னா ஸ்டார்டிங்ல அவர்கிட்ட தான் ஒர்க் பண்ணீங்கல்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? அவர்கிட்ட கத்துக்கிட்ட விஷயங்கள்லாம் என்னென்னு சொல்லுவீங்க?
பாக்கியராஜ் சார்கிட்ட நான் வந்து முத முதல்ல அவர்கிட்ட நான் லேர்ன் பண்ண விஷயம், மனுஷனை எப்படி மதிக்கணும், அந்த ஹியூமனை வந்து நம்ம எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், டேலண்ட்டு அவங்க எந்த ரேஞ்சில் இருக்காங்க அதெல்லாம் முக்கியம் இல்லை. நான் ஒரு அப்போ நான் வந்தப்போ ஆக்சுவலாக இப்போவும் சரி நம்ம அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, ஆனால் அவர் என்னை ட்ரீட் பண்ண விதம்னு சொன்னால் நீங்கள் வந்து ஷாக் ஆயிடுவீங்க. அவங்க வீட்டில் வர சாப்பாடு தான் எனக்கு வரும். அவர் சாப்பிட்றப்ப என் கூட தான் உட்காந்து சாப்பிட்ணும். சாப்பிடலைன்னா கொஞ்சம் சாப்பிட்டே கொஞ்சம் மீதி இருந்துச்சுன்னா அசிஸ்டன்ட்லாம் அலறுவான், சார் கொஞ்சம் இது போட்டுக்கோங்க சார், கொஞ்சம் தயிர் சாதம் போட்டுக்கோங்க சார், சாப்பிட்லன்னா சார் ஒழுங்காக கவனிக்கலையான்னு என்ன கேட்பார் சார் அப்படின்னு. ஸோ நான் வந்து கம்போசிங் போகிறதுக்கு முன்னாடியே ஜஸ்ட் நான் அப்போது ராணிப்பேட்டிலேருந்து வரேன், அப்புறம் நான் பைக்கில் தான் வருவேன், ராணிப்பேட்டிலேருந்து சென்னைக்கு பைக்கில் வருவேன். அவர் எந்த அளவுக்கு நம்மளை புரிஞ்சு வச்சுருந்தா, பையன் பாவம் பைக்கில் வரான், கீபோர்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வரான் அப்படின்னு நான் கம்போசிங் எனக்கு நடக்கலைனாலும் எனக்கு மணி கொடுத்து அனுப்புவார். அசிஸ்டன்ட் கிட்ட அங்கே ஒரு சொல்லியிருக்காங்க ஒரு 10,000 வாங்கிட்டு போவோம். கம்போசிங் வேலையாக நடக்கல, ஆனால் அவர் கொடுத்து அனுப்பிச்சு விடுவார். அந்த மாதிரி எனக்கு கம்போசிங் போகிறதுக்கு முன்னாடியே எவ்வளோ மணி கொடுத்துருக்காரு. அதை நான் ஸோ அதெல்லாம் நான் காலம் ஃபுல்லாக அவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம அவ்வளோ கஷ்டப்படுறோம், சான்ஸ்க்காக தேடிட்டு இருக்கோம் அப்படின்றத அவர் புரிஞ்சு பைக்கில் வீட்டுக்கு போயிட்டியான்னு வரைக்கும் என்ன கேட்பார்.
ஓ!
ஆமாம், போலீஸார்னா பிடிச்சானா நீ சொல்லுப்பா நான் பேசுகிறேன், நீங்கள் போயிட்டியா பத்திரமா அப்படின்ட்டு, ஏன் மோட்டர் சைக்கிளில் வரேன், எதுனா ஒரு இது பண்ண வேண்டியதானே, கார் வாங்க வேண்டியதானே அப்படின்லாம் சொல்லுவார். ஸோ அவருக்கு தெரியும் என்னோட கஷ்டம் என்னன்ட்டு. அதே மாதிரி இங்கேருந்து ராணிப்பேட்டு வெள்ளூர் வரைக்கும் கம்போசிங் வரணும்னு அவசியமே இல்லை. அவர் ஒரு டைம் வந்தார். அவங்க மேம், அவங்க பூர்ணிமா மேம் எல்லாருமே கம்போசிங் அங்கே வந்தார். ஏன்னா அவர் வந்து என்ன பார்க்குறத விட அந்த அந்த மியூசிக் பண்ணுறவங்க அவங்க மியூசிக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு. ஸோ அவர் நினச்சா நான் இங்கேயே வந்து பண்ணிக்கலாம், பட் ஆனால் அவர் அங்கே வந்து வீட்டில் உட்காந்து கம்போஸ் பண்ண. அதேமாதிரி ஆயுத பூஜை அந்த மாதிரி இல்லை ஒரு நல்ல நாள் ஆனால் கிளம்பி வா, நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல நாளாக இருக்குது, நம்ம சாங் கம்போஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ துணை முதல்வர் படத்துக்கு நம்ம பண்ணிட்டு இருந்தோம். பட் படம் லென்த்தாக இருக்கனால அந்த சாங் இது பண்ண முடியல. அதுக்கப்புறம் அவர் சொன்ன சாந்தனு சார் வச்சு ஒரு படம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு ஒரு டியூன்ஸ்லாம் செலக்ட் பண்ணிட்டு போனார். அப்போ அவர் சொன்ன வார்த்தை, படமாக இன்னும் நம்மளால் பண்ண முடியல, ஏன்னா இப்போ அவருக்கும் வந்து நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால இன்னும் அதை ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்குது. ஸோ அதனால் என்னால் முடிஞ்சதை உனக்கு நான் ஹெல்ப் பண்ணணுன்ட்டு எனக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு ஷார்ட் ஃபிலிமோட ப்ரொமோஷனுக்கு போய் கேட்டால் கூட எனக்கு பேசி அனுப்புவார்.
ஓ!
இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நான் திடீர்னு பார்த்துட்டு இருப்பேன், ஏதோ ஒரு கோயம்புத்தூரில் அந்த மாதிரி ஊரில், ஏன்பா அந்த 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 பொண்ணுக்கு வந்து நம்ம ஈஸியே பண்ணல, ஒரு மந்த்தாக கால் வரல, அவங்க ஈஸி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு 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 ஏழைப்பட்ட ஃபேமிலி போல், உடனே அவங்களுக்கு பண்ணு, 500 எடுத்து உடனே ஈஸி பண்ண அவங்களுக்கு, அவங்க அப்புறம் ஃபோன் பண்ண முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு ஒரு பர்சனை வந்து வேல்யூ பண்ணுறவரு நான் இது வரைக்கும் என் லைஃப்பில் எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய செலிபிரிட்டினா சார் தான்.
ஓகே.
ஸோ அதே மாதிரி அவர் கூட ஒர்க் பண்ண விஷயம்னா, திடீர்னு வந்து சாப்பிட்டுட்டு இருப்போம், இன்ஸ்ட்ருமெண்ட் எதுவுமே இருக்காது, ஒரு அப்படியே ஒரு வாயில சொல்லு, ஒரு கிளப் சாங் ஒன்று கம்போஸ் பண்ணு அப்படின்னு, இன்ஸ்ட்ருமெண்ட்டே இருக்காது, அதுக்கப்புறம் கம்போஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய. அப்புறம் ஆன் the ஸ்பாட்டில் அவர் லிரிக்ஸ் எழுதுவார். அப்புறம் எங்கள் ஊர்லலாம் எடுத்துகிட்டு போய் சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க, சார் லிரிக்ஸ் எழுதிருக்கா நான் மியூசிக் பண்ணுறேன் அப்படின்னு நம்ப மாட்டாங்க. ஸோ அந்தனால வந்து அந்த பேப்பர்ஸ்லாம் நான் வந்து அப்படியே ஒரு ஃப்ரேம்லாம் போட்டு வீட்டில் வச்சிருக்கேன். அவர் எழுதின
ஓ! இப்பயும் இருக்கா?
ஓ!
லிரிக்ஸு, அவர் கொடுத்த அந்த சேலரியோட கவரு, அது எல்லாமே இன்னும் பத்திரமா என்கிட்ட இருக்குது.
ஓ!
சூப்பர்.
சூப்பர்.
ஸோ நம்ம ரொம்ப பிரமிச்சு பார்த்த ஒரு பர்சன், அவர் மாதிரி ஒரு நல்ல மனுஷன்னு நான் இன்னும் எனக்கு தெரிஞ்சு நான் இன்னும் பார்க்கல. ஸோ அதனால அந்த மனுஷங்களை மதிக்கணும், அதுதான் இம்பார்ட்டன்ட்ல. அவங்க வந்து அவங்களுடைய பர்சனாலிட்டியோ இல்லை அவங்க வந்து ரிச்சாக போகிறோம் அது இல்லை, நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு அந்த மனுஷனை பார்க்கணும், அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
இங்கே அதுவே நிறைய பேர் இருக்கிறது. இப்போ ஒரு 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 ரிச்சாக ஒரு கை வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் வேறு மாதிரி இருக்கும். வாங்க சார் அப்படி சார் அப்படி, இது ஏழை வந்தானா உட்காருப்பா அப்படி சொல்லுவோம். அந்த மாதிரிலாம் அவர்கிட்ட நான் இல்லவே இல்லை. அவர் அவ்வளோ பெரிய இடத்துல இருந்து அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த நல்ல விஷயம்லாம் நான் கற்றுக்கிட்டேன் அவர்கிட்ட இருந்து.
வாவ்!
ஆமாம் சார் படம் பார்த்து dhonima பார்த்துட்டு ஒரு அப்ரிஷியேட் பண்ணாங்க, ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ நான் கூப்பிட்டேன்னு வந்திருந்தாங்க. ஸோ அதனால் எப்பவுமே அவருக்கு காலத்துக்கும் என்னுடைய பெரிய நன்றிகள். அவ்வளோதான்.
Super, super, சூப்பர்.
ஆமாம்.
என்னன்னா நீங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50+ சிங்கர்ஸ் கூட வொர்க் பண்ணியிருந்திருக்கீங்க.
யா ம்
அப்ராக்ஸிமேட்லி ஒரு 52 இருக்குமா?
யா டெஃபினெட்லி.
எனக்கு தெரிஞ்சு. ஸோ அவ்வளோ சிங்கர்ஸ் கூட வொர்க் பண்ணியிருக்கீங்க. யாரோட நீங்க ரெக்கார்டிங் செஷன் உட்கார்ந்தது வந்து மறக்க முடியாத மாரி இருந்தது?
மறக்க முடியாதுன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஹரிணி மேம், அவங்க வந்து நான் அப்போ ரொம்ப சின்ன வயசு, எனக்கு ஒரு 17 18 இருக்கும். அப்போ எனக்கு நான் தான் சொல்லியிருக்கல மியூசிக்கில் அவ்வளோ பெருசாக அப்போ எனக்கு வந்து எதுவுமே தெரியாது, அந்த டோன்ஸோட பேர் கூட தெரியாது. அப்போ பாடிட்டு இருக்காங்க அவங்க, ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸில் முடிச்சாங்க சாங். பாடிட்டு இருக்கிறப்போ மேம் அந்த டொண்ட டொயின் டொயின் அந்த சவுண்ட் வருது இல்லை மேம், அதுக்கப்புறத்துலேருந்து அது ஆக்சுவலாக ஒரு சித்தார் சவுண்டு, அந்த நேரத்துக்கு எனக்கு அது சொல்ல தெரியல, வரல.
ம்.
அப்போ டோன் தெரியும், ஆன் the ஸ்பாட்டில் எனக்கு வரல.
ம். ம்.
பட் அவங்க அவங்க கூட ஒர்க் பண்ணது ரொம்ப இதுவாக இருந்துச்சு. And then Shankar Mahadevan sir, GV sir, இவங்களெல்லாம் ரொம்ப, ஏன்னா நம்ம வந்து நம்ம என்ன சொல்ல வரோன்றத நம்ம சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து அவுட்புட் கொடுத்துட்றாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ரொம்ப
ம்.
அண்ட் அதே மாதிரியே இப்ப அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்னென்ன போயிட்டு இருக்கு?
அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் ஆக்சுவலாக இப்போ மஜித் சார் தெரியல உங்களுக்கு, தமிழ் படத்தோட டைரக்டர். ஸோ அவரோட படம் பண்ணிட்டு இருக்கேன், விமல் சாரோட மூவி. அதுக்கப்புறம் இன்னொரு அப்கமிங்கில் ஒரு 2 படம் அன்டைட்டில்டோட போயிட்டுருக்கு. அப்புறம் கன்னடா படம் ஒன்று 2 போயிட்டுருக்கு. இது இல்லாமல் ஒரு மியூசிக்கல் ஆல்பமாக எனக்கு ஒரு 4 ஆல்பம்ஸ் போயிட்டுருக்கு.
சூப்பர். அப்ப வந்து பைப்லைன் வந்து பயங்கர பிஸியா இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கு.
ஆஹா, அற்புதம். அதே மாதிரி ஒரு அழகான ஃபீமேல் சிங்கர் இங்க உட்கார்ந்துருக்கேன்.
ஸோ
ஓகே ஓகே,
நல்லா வந்து ராகம், தாளம், ஸ்ருதி எல்லாமே
சுதி
ஒரு ரெண்டு லைன்
வந்து
பாடுங்களேன்.
மட்டும் பாட சொல்லுங்க ப்ளீஸ், எங்களுக்காக, எங்களுக்காக.
இல்லை சும்மா பாடுங்க, கேட்கலாம்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா, வேற வழியில வந்து
இப்போ நான் பண்ணுமா? தாலியத்தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா, இல்ல புள்ள குட்டி பெத்துக்கிட்டு கட்டிக்கலாமா?
எஸ்ஐ சார், எஸ்ஐ சார், இங்க வாங்க சார்.
சூப்பர். ஸோ ரொம்ப அழகா ஜோவியலா நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணீங்க. எங்களுக்கும் வந்து உங்களோட மியூசிக் ஜேர்னி பத்தி நிறைய விஷயங்கள் தெரிய வந்துச்சு. உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். Jaya TV சார்பா வாழ்த்துறோம். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you so much.
Thank you.
நன்றி நன்றி நன்றி.
Thank you, thank you so much.